இதுக்கப்புறம்லாம் திவாகர்லாம் நம்பவே கூடாது. இங்கே கொஞ்சம் பேசுகிறாரு, அங்கே கொஞ்சம் பேசுகிறாரு, இங்கே கொஞ்சம் நேரம் தலையை காட்டுறாரு, அங்கே கொஞ்சம் நேரம் தலையை காட்டுறாரு. இதுக்கப்புறம்லாம் அவரு கூடலாம் ட்ராவல் பண்ணால் அவ்வளோதான்டா எப்பா அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து கலையரசன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரவீன்ராஜ்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நடிக்கிறான். ஆரம்ப காலகட்டத்தில் அவன் எப்படி இருந்தான், இப்போ எப்படி இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக வந்து தெரியுது. ஸோ அதனால் இந்த வீட்டில் நடிப்பு அப்படின்னு எடுத்தோன்னாவே அது பிரவீன்ராஜ் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதை தொடர்ந்து சபரிநாதனும் அந்த மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்காப்புல. பாசம் அப்படிங்கிற பேரில் வந்து எல்லாத்தையும் பண்ணுறாப்புல, ஆனால் வேஷம் போடுறாப்புல அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்களும் கலையரசன் அவர்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் இங்கேயும் தலையை காட்டுறாரு, அங்கேயும் தலையை காட்டுறாரு, அவரெல்லாம் இதுக்கப்புறம் நம்பினா வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க பார்வதி. ஆக்சுவலாக அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உண்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி கிட்ட திவாகர் அவர்கள் வந்து பேசும் பொழுது சபரி வந்து ஓரளவுக்கு அப்படிதாம்மா இருக்கான், அவனை பார்த்தாக்கா ஓகே தான், ஆனாலும் சில பல வேலைகள்லாம் அவர் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திவாகர் அவர்கள் பார்வதி கிட்ட இதுக்கு முன்னாடி வந்து பேசியிருக்காரு. அண்டு கனி அக்கா தான் இருக்கிறதுலே ரொம்ப கன்னிங்கான ஒரு அக்காவாக இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காப்புல பார்வதி கிட்ட. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கனி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாப்புல திவாகர். ஸோ இதை வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா கனியை பற்றி ஒரு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ கனி வந்து உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா கனி ஒரு சனி, அவங்க வந்து ஒரு ரொம்ப கன்னிங்கான ஒரு ஆள். அதாவது இந்த வீட்டுக்குள்ளே நடந்த இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே ஆள் காரணம் அப்படின்னா அது கனி அவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவன் பிளான் பண்ணுறது எல்லாமே கனி அவர்கள் தான், அதோட எக்ஸிக்யூஷன் தான் எஃப்ஜே, அதுக்கப்புறம் சபரிநாதன், கம்ருதீன் இவங்கெல்லாம் அதுக்குள்ளார வந்து வருவாங்க. ஸோ அதனால் கனியை பற்றின புரிதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி மக்களுக்கு வந்து வந்துடுச்சு. பட் இருந்தாலும் திவாகர் அந்த பக்கம் சாஞ்சது வந்து பார்த்திங்கன்னா பார்வதிக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சபரிநாதன் அவர்கள் வந்து நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. பிரவீன்ராஜ் வந்து அப்சல்யூட்லி, ஏன்னா ஃபஸ்ட் வீக்கில் நீங்கள் பார்க்கும்போது அவர் எவ்வளோ டாமினண்ட்டாக இருந்தார், எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இப்போ அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறதையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனை தொடர்ந்து சபரிநாதன் நடிக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா இன்றைக்கி பெஸ்ட்டு பர்ஃபார்மரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாரும் வந்து வரவேற்று அவருடைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல வி விக்ரம் அவர்களுக்கும் இவருக்கும் ஒரே அளவுக்கு ஓட்டிங்ஸ் வந்ததுனால நம்மளுடைய சபரிநாதன் அவர்கள் வந்து ஓகே விக்ரமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கேப்டன்சியாக வந்து இருக்கட்டும், பெஸ்ட் பர்ஃபார்மர் அவர் தான் அப்படின்றத அவர் வந்து சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு போயிட்டாப்புல ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்களே குறுக்கிட்டு, இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதுக்கான ரீசன் சொல்லுங்கள், அவங்கெல்லாம் எல்லாரும் ஓட்டு போட்டால் மட்டும்தான் அதுலேருந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மறுபடியும் வந்து நின்று கேம்பெயின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இதில் வந்து எனக்கு ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் வந்து இருக்குது. ஆக்சுவலாக இவர் வந்து இவருக்கு கொடுக்கக்கூடிய தகுதிகளை, இவருக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தருக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்ற பட்சத்தில் அதை விட்டு கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் கொஞ்சம், ஓகேங்களா. ஆனாலும் நீங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு எதுக்குங்க பாஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்து இருக்குது. ஏன்னா நாளைக்கு இவரே வந்து டைட்டில் வின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வின் பண்ணிட்டீங்க இதாங்க டைட்டில் அப்படின்னு சொல்லி கப்பெல்லாம் கையில் கொடுக்கும்போது இல்லை இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருவாரா என்ன? அதே மாதிரி பரிசு தொகை ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஐம்பது லட்ச ரூபாயை கூப்பிட்டு தாங்க நான் வந்து டிசர்வ்டு இல்லை, இவர் தான் டிசர்வ்டு அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறாரா என்ன? எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ அப்படியே வந்து அவருக்கு கொடுக்குற மனசு இருந்தாலும், அப்படியே கப்பையும் டைட்டிலையும் கேப்டன்சியும் எல்லாத்தையுமே கொடுக்குற அளவுக்கு தகுதி இருந்தாலும் அண்ட் மனநிலை இருந்தாலும் கூட, அப்படி ஒரு மனநிலை படைத்து நீங்கள் எதுக்குங்க பிக் பாஸ்க்கு வரணும், டைட்டிலும் வேணாம் கேப்டன்சி வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் எதற்காக பிக் பாஸ் வரணும் அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே வந்து இருக்குது. விட்டு கொடுக்கறது தான், நான் இல்லைன்னா சொல்லலை. லாஸ்ட் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு ஆள் வந்து விளையாடினார். ஒட்டுமொத்த ஹவுஸ்க்குமே அவர் தான் முன்னோடியாக வந்திருந்தார். எதை பிளான் பண்ணுறதாலையும் அவர் மட்டும்தான் பிளான் பண்ணுவார், அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவார், அது பக்காவாக வந்து போயிட்டுருக்கும். எத்தனையோ இடங்களை விட்டு கொடுத்துருக்காரு, எத்தனையோ இடங்களில் தானாக வழிப்பறித்து எனக்கு வந்து கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வாங்கியும் செஞ்சுருக்காரு. ஸோ அதனால தான் அவர் டைட்டில் வின்னராகவும் ஆனார். ஸோ நம்ம பொதுப்படையாக வந்து இந்த சீசனுக்குள்ளார இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியானது இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் அவர் நடிக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.